இந்த ஊடகவியல் நிகழ்ச்சியால என்னை பத்தி வந்த செய்திகளை வச்சுக்கிட்டே இந்த நிகழ்ச்சி அமைச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழுல நாங்கள் தேடின தேடல் வருடம் வருடம் முப்பது நாள் மட்டும்தான் ஆய்வு பண்ண முடியும். ஏன்னா அந்த கடல் வந்து south west monsoon, north east monsoon, ரெண்டு மான்சூனோட இது மிக மிக ஒரு பயங்கரமான கடல். அதுக்கு நாங்கள் மீனவர்களே சொல்லுவாங்க, கொலைக்களம்னே சொல்லுவாங்க அந்த கடல். அவ்வளோ ஒரு மோசமான கடல். எந்த நேரத்தில் ஒரு இருபது மீட்டர் உயரமான அலைகள் வரும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த கடல்ல பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர். அடுத்து இதை பாருங்க, நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வரைக்கும் நீளம் கடலுக்குள்ள இருந்தது. இப்ப இன்னைக்கு தெளிவா இன்னைக்கு ரிமோட் சென்சிங்ல பதிவா இருக்கு. அது இல்லாம மரிக்கினான்னு சொல்லக்கூடிய ஒரு தீவு, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகலம், நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள ஒரு தீவு கடலுக்குள்ள இருக்கு. அந்த தீவு ஒரு மிக பழமையான துறைமுகமா செயல்பட்டு இருக்கு. இதுல பாக்குறப்ப பக்குருளியாட்டு பன்மலை எடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ளை என்ற இலக்கிய சான்றுகள் இன்னைக்கு அறிவியல் மூலமாக நிரூபிக்கக்கூடிய ஏழு வருட உழைப்பு. இன்னும் ரெண்டு வருடத்துல இதை முழுமையா நாங்க எடுத்து கொடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு வந்து நிறைய தொழில்நுட்பங்கள் தேவைப்படுது. அடுத்து இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, இன்னைக்கு உலகத்துல ரெண்டாவது மிக முக்கியமான மீன்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடமா கன்னியாகுமரி கடல் இருக்கு. இதுல ஒரு வியப்பான விஷயம் என்னன்னா, அந்த கடலுக்கு இன்னைக்கு பேர் என்னன்னா லட்சத்தீவு கடல். நம்ம ஸ்கூல்ல படிக்கிற மாதிரி அது அரபிக்கடலும் வங்காள விரிகுடாவும் இந்திய ஓஷனும் சேரக்கூடிய இடம் இல்லை. உண்மையில் பார்க்குறப்ப லட்சத்தீவு கடல் கொழும்பு வரைக்கும் தனுஷ்கோடி வரைக்கும் இருக்கு. அங்க ஒரே ஒரு கடல் தான் பேர்ல இருக்கு. மாலத்தீவுக்கு பின்னாடி தான் இந்தியன் ஓஷன் பேரே வருது. இன்னைக்கு அறிவியல் முறையில அந்த கடல் ஒரு கடலாக தான் இன்னைக்கு அவங்க ட்ரீட் பண்றாங்க. ஆனா இந்த இடத்துல இருக்கக்கூடிய மீன்கள் இனப்பெருக்கம் எதனால வந்ததுன்னா, இந்த கடல்ல முழுகி போன நிலங்கள் இன்று மீன்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடிபாடுகளா மாறி இருக்கு. அதுக்கு பேர் வந்து முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதுக்கு குமரின் ஃபிஷிங் பேங்க்னு வச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வெஜ் பேங்க் இலங்கை மக்கள் மாத்திட்டாங்க. உண்மையான அதுக்கு பேர் குமரின் ஃபிஷிங் கிரவுண்டு. அடுத்து இது பாருங்க, தேங்காய்பட்டினத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ள நிலத்துல மண்ணுக்கு கீழே ஏழு மீட்டர் ஆழத்துல புதையுண்ட ஒரு கோயில். முழுக்க மண்ணை மட்டுமே எடுத்து இந்த கோயிலை மீட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து கலிங்கராஜபுரம் இடத்துல இருக்கு. இந்த கோயில் வந்து கடல் எந்த அளவுக்கு உள்ள வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல மண்ணுக்கு கீழே புதையுண்ட நகரங்களே இருக்கு. குறிப்பா பரமக்குடி பக்கத்துல இருக்கக்கூடிய மஞ்சா கொள்ளை, அத்தியூத்து, ஆத்தங்கரைன்ற இடத்துல முழுகிய நகரங்களே இன்னைக்கு மண்ணுக்கீழ இருக்கிறத இன்னைக்கு ரிமோட் சென்சிங்ல கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இது பாருங்க, லட்சத்தீவுல இருக்கக்கூடிய ஏலி கல்பனி பேங்க். அடுத்து லட்சத்தீவுல நான் இது நான் ரெண்டாயிரத்தி எட்டுல எடுத்த போட்டோ. லட்சத்தீவுல முழுகி போன மரங்கள் இன்னைக்கு கடல் கடியில இருக்கு. அடுத்து இதை பாருங்க, மாலத்தீவுல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு தீவுல நூத்தி தொண்ணூறு தீவுல தான் ஜனங்க வாழ்றாங்க. மற்றதெல்லாம் இன்னைக்கு மீன்கள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடமா மாறி இருக்கு. இதெல்லாம் முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரம்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் வாழ்ந்த தீவுகளா இருக்கு. அடுத்து என்னுடைய ஆஸ்திரேலியா அமெரிக்கா கடல்சார் அறிஞர்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறது, இன்னைக்கு ரிமோட் சென்சிங் சேட்டலைட் மேப்பிங் மூலமா இந்தியன் ஓஷன்ல இருபதாயிரம் தீவுகள் இருந்தது நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதுல ஒன்பதாயிரம் ஒன்பதாயிரம் தீவு கடலுக்குள்ள முழுகிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சோழர்கள் எப்படி பதிவு பண்ணாங்க? முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரம், நாங்கெல்லாம் பன்னெண்டாயிரம் தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்த்தா இருபதாயிரம் தீவுகள். அவ்வளோ அக்யூரேட்டா எப்படி சோழர்கள் காலத்துல அந்த கடல்சார் நேவிகேஷன், கடல்சாருடைய வழிகளில் எப்படி பதிவு பண்ணாங்கிறது உண்மையிலே வியப்பா இருக்கு. அடுத்து இது பாருங்க, இடிந்த கரை. தமிழர்களுடைய அந்த பேர் வைக்கும் திறன். இது கடை கரை இடிஞ்சு போயிருக்கு, இடிந்த கரை எழுபத்தி ரெண்டு முறை கடலால பாதிக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க நாங்கள் டேட்டா எடுத்து இதுக்கு கீழே நீங்க போகலாம். அடுத்து இது பாருங்க, அம்மிக்கல். குறிப்பா பெருமணல் திருநெல்வேலி மாவட்ட கடற்கரை முழுக்கும் எங்க நீங்க தோண்டினாலும் இந்த மாதிரி பொருட்கள் கிடைக்குது. இது உண்மையிலே இது அடிக்கடி கடலால பாதிக்கப்பட்ட பகுதி. இது கோவையில மேற்கு தொடர்ச்சி மலையில எங்க மலை அடிவாரத்துல இந்த மாதிரி கிடைக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷம் பழைய இந்த கோவையில கிடைச்ச இந்த மண் பானை எழுத்துக்குறியோட இது அடுத்து இந்து பேப்பர்ல வரப்போகுது. அடுத்து இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். வில்லியம் மாஸ்டர்ன்ற ஒரு ஓரியன்டலிஸ்ட் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுலயே தென் அமெரிக்காவில இருந்து கிழக்கு ஆப்பிரிக்கா வரை உள்ள தீவுகளை ஒரு குறிப்பா ஒரு ஒரு மொழியுடைய தாக்கம் இருக்குன்னு பதிவு பண்றாரு. அது எந்த மொழின்னு அவருக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு பாக்குறப்ப கிட்டத்தட்ட அது தமிழ் மொழியா இருக்கலாம்ன்ற நம்பிக்கையை வளர்த்துருக்கு. ஏன்னா இன்னைக்கு உலக மொழிகள்ல நானூத்தி முப்பத்தி அஞ்சு சொல் பொதுவா இருக்கு, அதுல முந்நூறு சொல் தமிழ் சொல்லாவே இருக்கு. அடுத்து இது பாருங்க, ஆஸ்திரேலியா ரொம்ப நாள் முன்னாடியே இந்த மக்கள் இருந்தாங்க, நாற்பதாயிரம் வருஷம்னாங்க, இப்ப நாலாயிரம் வருஷம்ன்றாங்க. அந்த இடத்துல தமிழ்ல மருதநில பண்பாடுகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் அஞ்ஞா, ஆயி, ஆத்தா, அம்மா. இந்த சொல் ஆஸ்திரேலியாவில இன்னைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அடுத்து இது பாருங்க, மெக்சிகோல மெக்சிகோல கடற்கரை மக்களுடைய அத்தனை திறனும் தமிழர் திறனாவே இருக்கு. நம்ம கிட்ட இருக்க கோவணம் தென் அமெரிக்கால இன்னைக்கு இருக்கு. இப்ப அண்மையில நான் ரொம்ப பெருமைப்படுற விஷயம் என்னன்னா, இந்த ஆய்வு இவ்வளவு வருஷம் பண்ண ஆய்வுல என்னுடைய குடும்பம் என்கிட்ட இருந்து, என்னுடைய மகன்லாம் என்கிட்ட இருந்து பிரிஞ்சுதான் இருந்தாங்க. ஆனா இப்ப அமெரிக்கால இருக்க என் என் பையன் என்னுடைய கடல்சார் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் எடுத்த படம்லாம் இருக்கு. தமி என்ற ஒரு மாசமா அமெரிக்கால போய் கடற்கரையில உட்காந்துட்டு, அப்பா அது என்னமோ இந்த ஊர் எனக்கோடு என்னோட தொடர்புடைய ஊராவே இருக்கு, பசிபிக் கடற்கரையில உட்காந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இப்ப எனக்கு பின்னாடி ஒரு வாரிசு உருவாக்கிட்டேன். அடுத்து இது பாருங்க, முழுக்க முழுக்க நம்முடைய திறன். முதன் முதலாக கடலில் எப்படி சென்றார்கள், எப்படி பாய்மர தொழில்நுட்பத்தை கையாண்டதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட வந்துகிட்டே இருக்கு. அடுத்து உலகத்தை எப்படி இணைச்சிருக்காங்க பாருங்க இந்த தென்புல காவல் மக்கள். அடுத்து சிந்துவெளி, இது எங்கள் நண்பர் ஒரிசா பாலகிருஷ்ணன் அவருடைய ஆய்வுல சிந்துவெளியில் இருக்க எல்லா ஊர் பேரும் தமிழ் பேரா இருக்குது, பதிவா இருக்கு. அடுத்து சுமேரியாவில் இருக்கக்கூடிய ஊர், அங்கே வாரணன் ஓடக்கோன்ற மக்கள் தான் போய் அங்க நாகரிகத்தை வளர்த்தாங்கன்னு பதிவா இருக்கு. அடுத்து இது சவுதி அரேபியால தாமத்தின் மொழி பேசுற மக்கள், அங்க இருக்கிற எல்லா ஊர் பேரும் தமிழ் பேர்லயே இருக்கு, பழைய காலத்து ஊர் பேர்லாம். அடுத்து இது ஈஜிப்து பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஈஜிப்ட் சொல்லக்கூடிய லேண்டாம் புண்ணுன்ற மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உள்ள தொடர்பு, அங்க கிடைக்கக்கூடிய பானை ஓடுலாம் நிறைய அரேபிய நாட்டுக்கும் ஈஜிப்துக்கும் உள்ள தொடர்பை நமக்கு தெளிவாக காமிக்குது. அடுத்து இது எல்லாம் ரொம்ப ஆச்சரியம். கிரேக்க நாட்டுடைய பழைய புராணங்கள்ல பாண்டியன்ற அரசன் பேர் மிக அழகா பதிவாயிருக்கு. ஏத்தன்ஸ்ல Pandian one, Pandian two, county of Pallas. அடுத்து பல்லானா கிழக்கு பக்கத்துல இருந்து வந்தவங்க அர்த்தம், உழவு மக்கள் அர்த்தம். கிரேக்க நாடு முழுக்க முழுக்க இந்த பல்லா என்று சொல்லக்கூடிய மக்களுடைய ஒரு மேலாண்மை அங்க இருந்திருக்கு. அடுத்து இது பாருங்க, சூடான்ல இருக்க குடுமி. பாண்டியரோட பாண்டிய தொடர்புடைய பல பேர்கள் உலக நாட்டுல இருக்கு. அடுத்து மரத்தோணி, கிரீக்ல இருக்கக்கூடிய ஒரு தீவுக்கு பேர் மரத்தோணி. அடுத்து ஊரான், நார்வே. இந்த ஊர்ன்ற பேரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஊர் பேர் இருக்கு. என்னோட ஆய்வுல கிட்டத்தட்ட உலகம் முழுக்கும் பதினைஞ்சாயிரம் ஊர் தமிழ் பேர் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒனாமஸ்டிக்னு சொல்லுவாங்க, டோபானமின்னு சொல்லுவாங்க. இந்த முறை இப்படி பாக்குறப்ப உலக நாடுகள்ல பதினைஞ்சாயிரம் ஊர் பேர் தமிழ் பேரா இருக்கு. இப்ப நாங்க தொடர்ந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஊர் பேர் எப்படி போச்சு, அதுக்கும் நமக்கும் இந்த கடல் வழி என்ன, அங்க இருக்கக்கூடிய மொழி கூறுகள் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய பண்பாடுகள் எப்படி இருக்குன்ற தொடர் ஆய்வு நாங்க பண்ணிக்கிட்டே இருக்கோம். அடுத்து கிழவன், துருக்கியில கிழவன்ற ஒரு ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து ஸ்பெயின்ல மலகான்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து துருக்கியில அதியமான்ற ஊர், இரும்பு தொடர்பான ஊர், நெம்ரூட் மலைத்தொடர் கீழே அதியமான்ற ஊர் பேர் இன்னும் இருக்கு. துருக்கி, ஈரான் பல இடங்கள்ல இந்த அதியமான்ற பேர் இரும்போட தொடர்புடையதா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், தகடூர்னா இரும்பை தகடா அடிச்சு உருவாக்குற இடம் தான் தகடூர். இன்னைக்கு தகடூர்ல இரும்பு ஸ்மெல்டிங் பண்ண இடம் நிறைய இருக்கு. இந்த அதியமானுக்கு போற இடத்துல இருக்க வழி பாருங்க, கரையோரை. அடுத்து எலினி, இதுவும் இரும்பு தொடர்புடைய ஒரு இடம், இத்தாலியில எலினி பேர்ல இருக்கு. அடுத்து காலடி, உழவு தொடர்பான ஒரு பேர் வந்து கிரீஸ்ல இன்னைக்கு இருக்கு. அடுத்து இந்த கலமர், கலமர்னா கப்பல்னு அர்த்தம், கலமர்னா உழவுன்னு அர்த்தம். இது வந்து கொலம்பியால இன்னைக்கு இருக்கு. அடுத்து கலமர் துருக்கியில இருக்கு. அடுத்து இது பாருங்க, ஒரு உழவு தொடர்பான ஒரு இடங்கள் கலமர்ன்ற பேர்ல ஈரான்ல இருக்கு. அதாவது உழவும் நெய்தலும் ஒரே சொல்லை கையாண்டு இருக்குது. அடுத்து வாதிரி, நெசவு தொழில், அதாவது கடல்சார் உடைய பாய்மர துணி செஞ்ச ஒரு வாதிரி இந்த சமூகத்திலே பேர் கொழும்புல இருக்கு. அடுத்து மலையேந்திரன், ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு வயலுக்கு பேர் மலையேந்திரன் பேர்ல இருக்கு. அடுத்து கலங், இந்த கலங்கு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு ஊர், கலங்னா கப்பல் நிக்கிற இடம்னு அர்த்தம். முந்நூறு நானூறு ஊர் இந்த கலங் பேர்ல இருக்கு. அடுத்து இந்த கலப்பன், பிலிப்பைன்ஸ்ல இன்னைக்கும் கலப்பன்ற இடம் இருக்கு. அடுத்து இது விசயா கடல், எல்லாம் ஸ்ரீ விஜயா கிங்டம்னுவாங்க. விசயான்னா தமிழ்ல பதினெண் விசயத்தார்னு அர்த்தம். இந்த விசயான்ற கடல் இன்னைக்கும் பிலிப்பைன்ஸ்ல விசயான்ற பேர்லயே இருக்கு. அடுத்து ஈஸ்டர் ஐலாண்ட்ல இருக்கக்கூடிய எழுத்தும் சிந்துவெளியில் இருக்கிற எழுத்தும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பானை எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கு. அடுத்து இது உரைன்ற ஊரு பிரேசில்ல இன்னைக்கு இருக்கு. உரை இந்த ஊருடைய ப்ராவின்ஸ் பேர் வந்து பரன். இந்த உரைன்றது பதினாறு இடத்துல இருக்கு உலகம் முழுக்கும். அடுத்து இது மல்லான்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. அடுத்து மருதை, ஜப்பான்ல மருதைன்ற ஊருக்கு இங்க உழவு தொழில் செய்யறாங்க. ஜப்பானுக்கு தமிழுக்கு உள்ள தொடர்பு நிறைய பேருக்கு தெரியும். அடுத்து ஜப்பானுக்கு மேல ரஷ்யா பொருள் ஆமூர் ரிவர். இங்க தமிழ்ல கிட்டத்தட்ட நாலு ஊருக்கு ஆமூர்னு பேர் இருக்கு. ஆமூர் மல்லன் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆமூர் ஃபால்கன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஆமூர்ன்ற ரிவர் ரஷ்யாவில இன்னைக்கும் மிகப்பெரிய ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து இந்த குரில் ஐலாண்ட், சின்ன சின்ன தீவுக்கு பேர் குரில்ன்ற பேர் பதிவாயிருக்கு.
இதெல்லாம் தமிழருடைய கடல்சார் திறனை ஒட்டி அமைஞ்சதா இருக்கு. அடுத்து இதை பாருங்க, கிரேக்கத்துல மட்டும் பாண்டியன்ற சொல்லல, சைனால அஞ்சு ஊர் பாண்டியன்ற பேர்ல இருக்கு. சீனாவுடைய டிக்ஷனரியில பாண்டியன்றதுக்கு என்ன பொருள்னா the people who occupied the லேண்டுன்னு இருக்கு. அதான் நிலத்தை அபகரிச்சுக்கிட்டவங்களுக்கு பாண்டியன்ற பேர் இருக்கு. நம்ம இங்க எல்லாரையும் வந்தேரி வந்தேரின்றோம், அவங்களும் சீனா மக்களும் நம்மளை வந்தேரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாண்டியன்ற பேர் the people who occupied land பேருக்கு இன்னைக்கு இன்னைக்கும் சைனால அஞ்சு ஊர் பாண்டியன்ற பேர்ல இருக்கு. அடுத்து வை மணலோ, ஹவாய் தீவுல இருக்கக்கூடிய ஒரு கடற்கரைக்கு பேர் வை மணலோ. அடுத்து நான் மாடல், ஆஸ்திரேலியாவுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் நான் மாடல். இங்க நான் மாடல், பொன்பி, குமரி, குரல் நிறைய தமிழ் பேருல ஊர் இருக்கு. இங்க இருக்கிற மக்களுக்கு ஏப்புன்ற ஒரு நம்ம தமிழ் பழங்குடி மொழியை பேசுறாங்க. அடுத்து மதுராண்ட பேர் இருபத்தி ரெண்டு இடத்துல இருக்கு. அடுத்து இந்த கூலன் ஐலாண்ட், இன்னைக்கு இரும்பு வெட்டி எடுக்கிறாங்க. அங்க இருக்க பழங்குடிகள் அறுபது சதவீதம் தமிழ் பேசுறாங்க. ஆஸ்திரேலியால இருக்கிற கூலன்னா கூலன்னா உங்களுக்கு தெரியும் வாணிகம். அடுத்து உள்ளூர், ஆயர் ராக்கூடிய பேர் உள்ளூர். அடுத்து பள்ளம் அல்லவா, ஆஸ்திரேலியால எழுபத்தஞ்சு சதவீதம் தமிழ் பேசக்கூடிய பழங்குடி இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து பள்ளம் அல்லவா. அடுத்து இந்த தமிழி கிரீக், சிட்னி பக்கத்துல தமிழி கிரீக் இருக்கு. இது ஆயிரத்தி அறுநூறுக்கு முன்னாடியே தமிழி கிரீக்ன்ற பேர்ல இருந்திருக்கு. அடுத்து இந்த மண்ணின் கிரீடான்ற ஊரு ரொம்ப பழைய அபார்ஜின்ஸ் இருக்கக்கூடிய ஊரா இருக்கு. அடுத்து இந்த தூங்காவி, சிட்னி பக்கத்துல தூங்காவின்ற இடம் இன்னைக்கு இருக்கு. கோவையிலும் தூங்காவின்ற இடம் இருக்கு. கோவையிலும் இருக்கு, பொள்ளாச்சியிலும் இருக்கு. அடுத்து பதினாறு ஊர் பெருநாட்டுல வால்பாறை, வால்பாறைன்னா மென்ஹர்னு அர்த்தம், அதாவது நெடுங்கல்னு அர்த்தம். இது வந்து பெருநாட்டுல பதினாறு இடங்கள்ல இந்த வால்பாறை சோன்ற பேரு இன்னைக்கும் இருக்கு. அடுத்து இது நியூசிலாந்துல கிடைச்சக்கூடிய தமிழ் பெல். முதல் முதலா தமிழர் வரலாற்று ஆய்வாளர் மீட்டிங் பேசுறப்ப ஒரு ரிஃபாயின்னு சொல்லக்கூடிய கீழக்கரை ஒரு குடும்பம் வந்து நீங்க சொன்ன இந்த பெல் எங்க குடும்பத்தை சேர்ந்ததுன்ற ரெக்கார்ட்ல காமிச்சாங்க. அவங்க கப்பல் பெருநாட்டுக்கு சார்ட்டர்ட் போறப்ப ஆயிரத்தி எண்ணூறுல கடல்ல மு நியூசிலாந்துல முழுகி போச்சு. முழுகி போன இடம் பேர் வான்கரை. அடுத்து இது பாருங்க, சீனால மட்டும் இல்ல, கிரேக்கத்துல மட்டும் இல்ல, வியட்நாம்ல ஸ்ரீமாரண்ட அரசன் அரசாண்டதை அங்க இருக்கக்கூடிய ஓச்சிமின் கல்வெட்டு பதிவு பண்ணியிருக்கு. அடுத்து சீனால இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டு. அடுத்து இந்தோனேஷியால எண்ணற்ற இடத்துல கிரந்தம் கூடிய தமிழ் கல்வெட்டுகள் இருக்கு. குட்டை, இது இந்த இடம் வந்து குட்டை. அடுத்து இது பாருங்க, ஜாவால பாண்டியன்ற ஊர் இன்னைக்கு இருக்கு. அங்க புத்த மதத்தை வழிபட்டு இருக்கு.